அண்மை செய்தி. கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுந்தராபுரம் பகுதியில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani உரையாற்றி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் விழா நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடக்கூடிய தகுதி அதிமுக மட்டும்தான் உண்டு, வேற அந்த கட்சி கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய திமுக உட்பட திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். தந்தை பெரியாருடன் திராவிட கழகத்திலிருந்து அதிலிருந்து பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார்கள். அண்ணா அவர்களை பொறுத்தவரைக்கும் இந்த கட்சி எதுக்கு ஆரம்பிச்சாங்கன்னா ஏழைகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, ஏழை மக்களுக்காக ஆரம்பித்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் திமுக. அண்ணா அவர்கள் ஆரம்பித்த பின்னால் தான் ஒரு சாமானியன் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப இருக்கிற கட்சியில அது முன்னாடி திமுக, முன்னாடி இருந்த திமுக, அண்ணா ஆரம்பிச்ச திமுக. அதுக்கு முன்னால் காங்கிரஸ் தான் உங்களுக்கு தொடர்ந்து ஆண்டு கொண்டிருந்தாங்க. சுதந்திரத்துக்கு பின்னால், பிரிட்டிஷ் காலத்துக்கு பின், சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னால் காங்கிரஸ் தான் தொடர்ந்து இருந்தது. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மிட்டா மிராசுகள், ஜமீன்தார்கள் வருவாங்க, எம்எல்ஏ எம்பி அவங்க தான் வந்துட்டு இருப்பாங்க. திமுக வந்த பின்னால் தான் அண்ணா ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் சாதாரண மக்கள், சாமானியன் கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தார். ஆனால் இப்ப இருக்கிற திமுக அப்படி இல்லை. இதை நீங்க வந்து கணக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அண்ணா திமுக மட்டும்தான் தலைவருக்கும் அம்மா இன்னைக்கு எடப்பாடியார் அவங்க வந்த சாமானியர்கள் யாரு வேணாலும் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக வரக்கூடிய வாய்ப்பு. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு பஞ்ச ஊராட்சியில 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செஞ்சிருந்த ஒருத்தர் கூட இன்னைக்கு ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்க 100 நாள் வேலையில வேலை செஞ்சிருந்தவங்க தான். அதே போல கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் பாத்தீங்கன்னா அவங்க அம்மா சத்துணவு என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுடைய மகன். இப்படி எல்லாம் நம்ம கட்சியில தான் வர முடியும். ஆகவே இன்றைக்கு அண்ணா அவர்கள் இன்றைக்கு தந்தை பெரியோருடன் இணைந்து திராவிட கழகத்தில் இருக்கும்போது அண்ணா அவர்கள் மூட நம்பிக்கைகள் எல்லாம் இருக்கக்கூடாது என்று பகுத்தறிவு கருத்துக்கள் எல்லாம் சீர்திருத்தங்களை கொண்டு வர காரணமாக இருந்தார். அதற்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து இன்றைக்கு அந்த இயக்கம் படிப்படியாக வளர்ந்து கடைசியாக இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே மாணவர்கள் அதே போல தீவிரமாக அந்த இந்திய எதிர்ப்பை மக்களுக்கு உணர்த்தி மாணவர்களை வைத்து மிகப்பெரிய போராட்டம், இந்திய அறவே கூடாது என்று போராட்டம் நடத்தி அது முக்கியமான பங்கு அப்ப இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அண்ணா இருக்கும்போது. அதே போல பாத்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு 15 எம்எல்ஏ வந்தாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 50 எம்எல்ஏ வந்தாங்க. 1967 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த நேரத்தில் பாத்தீங்கன்னா எம்ஆர் சுடப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முதலாக ஆட்சிக்கு வருகிறது என்றால் அதுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் காரணம். தலைவருடைய படத்தை தான் வீதி வீதியாக போஸ்ட் ஒட்டினாங்க, அந்த கட்டோடு இருக்கிற படத்தை. இன்றைக்கு அதுக்கு பின்னால் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தார்கள். அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின்னால் பார்த்தீங்கன்னா பல்வேறு திட்டங்களை அவர் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று போதித்தவர் அண்ணா அவர்கள். அதே போல தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி, அண்ணா அவர்களால் தூக்கி எறியப்பட்ட காங்கிரஸ் ஆட்சி இதுவரையிலும் தமிழ்நாட்டில் வர முடியல. 1967 முடிந்தது, அதுக்கு மேல இன்னும் எந்திரிக்கவே முடியல. அதுக்கு அண்ணா அவர்கள் முக்கியமான காரணம். அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், மதராஸ் மாகாணம் தான் இருந்தது சென்னை, அது தமிழ்நாடு என்று பெயர் மாற்றியவர் அண்ணா அவர்கள். அதே போல மாநில சுயாட்சியை வலியுறுத்தவரும் அண்ணா அவர்கள். அதே போல ஆட்சி காலத்தில் வறுமையை ஒழிக்க போராடியவர்கள், ஒருபடி அரிசி கொண்டு வருவேன் சொன்னால் கடைசியில் சென்னையில கோயம்புத்தூர் திட்டத்தை ஆரம்பித்தார். இப்படி சொல்லிட்டே போலாம். பல்வேறு திட்டங்கள் தந்து பல்வேறு சீர்திருத்தங்களை தந்தவர் அண்ணா அவர்கள். அண்ணா மறைந்த பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கருணாநிதி முதலமைச்சராக வந்தார். கருணாநிதி முதலமைச்சராக்கினது யாருன்னா நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அந்த நேரத்தில் எத்தனையோ பேருக்கு வாய்ப்பு இருந்தது நாவலருக்கெல்லாம், ஆனால் தலைவர்னால தான் இன்னைக்கு முதலமைச்சராக கருணாநிதி அவர்கள் வந்தார்கள். அதுக்கு பின்னால் தலைவருடைய செல்வாக்கை பார்த்து தலைவரை கட்சியை விட்டு நீக்கி என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். அதுக்கு பின்னால் 1972 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அற்புதமான இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து இன்றைக்கு அந்த இயக்கம் இதுவரையிலும் எழுச்சியான முறையில 31 ஆண்டுகள் ஆளுங்கட்சியாக இருந்து அதிகமான திட்டங்கள் தந்தது அண்ணா திமுக. தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தலைவர் அவர்கள் 72 கட்சி ஆரம்பித்து அதுக்கு பின்னால் 77 ஆட்சியை பிடித்தார்கள். அதுக்கு முன்னால் இடைத்தேர்தல் வந்தது உங்களுக்கு தெரியும். திண்டுக்கல் இடைத்தேர்தல், அதே போல கோவை மேற்கு இடைத்தேர்தல் வந்தது, எல்லாம் வெற்றி. அதுக்கு பின்னால் 77 ஆட்சி பொறுப்புக்கு வந்தார்கள். 80 இதே போல நாடாளுமன்ற தேர்தலில் முழுமையாக 2 தொகுதி தான் நம்ம ஜெயிச்சோம்.
விருதுநகர் கோபியம் உடனே ஆட்சி கலைச்சாங்க. அப்ப இருக்கக்கூடிய இந்திரா காந்தி அம்மையாரும் கருணாநிதி சேர்ந்து அவ்வளவுதான் தலைவர், அவ்வளவுதான். 4 மாசம் தேர்தல் வந்து மீண்டும் ஆட்சியை பிடித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஏன்னா இப்ப என்ன சட்டமன்ற தேர்தலில் நமக்கு வெற்றி வாய்ப்பு இழந்தோம். சட்டமன்றம் வேறு நாடாளுமன்றம் வேறுன்னு பிரிச்சு பார்க்க நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியும், 2026 தாமண்டம் சொன்னது போக கண்டிப்பா அதிமுக ஆட்சி தான், மாற்று கருத்துல கிடையாது. அதுக்கு உதாரணம் 1980 நடந்திருக்குது நம்ம கட்சிக்கு. அதுக்கு பின்னால் மீண்டும் 84 ஒரு தலைவர் ஒரு எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு வராம, எதுக்குமே வராம வெளிநாட்டிலேயே படுத்துக்கொண்டு வெற்றி பெற்ற ஒரே தலைவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். 84 3 முறை முதலமைச்சராக இருந்து 10 ஆண்டுகள் அற்புதமான ஆட்சி தந்து, தலைவர் கட்சி ஆரம்பித்த பின்னால் ஆட்சிக்கு வந்த பின்னால் திமுக எந்திரிக்கவே முடியல. தலைவர் மறைந்த பின்னால் தான் கட்சி இரண்டாக பிரிந்த போது அவங்க வந்தாங்க. மீண்டும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதே போல தலைவர் இருக்கும்போது பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம் என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தார். அதே போல பாத்தீங்கன்னா தனியார் நியாய விலைக் கடையெல்லாம் கூட்டுறவு சங்க கடைகளாக மாற்றியவர். ஏழை குடிசைகளுக்கு விளக்கு தந்தவர். அதே போல விவசாயிகளுக்கு விலையில்லா மின்சாரம் தந்தவர். இப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் கணக்கு பிள்ளையெல்லாம் ஒழிச்சு மணியாரர் அந்த முறையெல்லாம் ஒழித்து இந்த விஓவை கொண்டு வந்தாங்க. இப்படி எல்லாம் நிறைய திட்டங்களை கொண்டு வந்தார் தலைவர் அவர்கள். ஏழைகளுக்காக வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர். தலைவர் மறைந்த பின்னால் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் மீண்டும் பிரிந்த இயக்கத்தை ஒருங்கிணைத்து 1991 பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக பொறுப்பேற்கும் போது 232 தொகுதி ஜெயிச்சாங்க அம்மா. எப்படி 232 தொகுதி, 2 தொகுதி தான் திமுக ஜெயிச்சது, உங்களுக்கு தெரியும். ஆகவே அற்புதமான இயக்கமாக தொடர்ந்து புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அற்புதமான திட்டங்கள் கொடுத்தார். தொடராட்சியை கொடுத்தவர் அம்மா அவர்கள். 2011 வந்தாங்க, 2091 வந்தாங்க, 91 வெற்றி வாய்ப்பு இழந்தோம். அதுக்கு பின்னால் 2001 மீண்டும் வந்தாங்க. அதுக்கு பின்னால் உங்களுக்கு தெரியும் 2000 மைனாரிட்டி திமுக ஆட்சி. 96க்கு அப்புறம் மக்கள் விரும்பி திமுக ஓட்டு போடவே இல்லை. பாத்தீங்கன்னா 2006 கொஞ்சம் இந்த எப்படி 2021 மாதிரி அன்னைக்கு இந்த போஸ்ட் ஓட்டு தான் போச்சு அரசு ஊழியர்கள்லாம். இன்னைக்கு அரசு ஊழியர் புரிஞ்சிருக்காங்க. அதுக்கு பின்னால் விரும்பியே ஓட்டு போடல ஒரு முறை கூட திமுக. தொடர்ந்து நம்ம ஆட்சி தான் தொடர்ந்து இருக்கும். அதே போல 2011 மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி, 2016 தொடர் ஆட்சி என்று 31 ஆண்டுகள் ஆளுங்கட்சியாக இருந்த ஒரே கட்சி அதிமுக தான். சரி, அதே போல தமிழ்நாட்டுடைய உரிமைகளை மீட்டெடுத்த கட்சின்னு அதிமுக தான். தமிழ்நாட்டுடைய உரிமைகளை, இலங்கை தமிழர் பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, அதே போல காவிரி நீர் பிரச்சனை, காவிரி மேலாண்மை அமைத்தது, சட்ட போராட்டம் நடந்தது என்று தமிழ்நாட்டுடைய உரிமைகளை மீட்டெடுத்த கட்சி அதிமுக.
இந்த கட்சி சாதாரண கட்சி இல்ல. நீ அதிகமான திட்டங்கள் நாட்டு மக்கள் தந்தது அண்ணா திமுக. இந்த கட்சியை பத்தி நினைக்கலாம். 2024 இது வெற்றி வாய்ப்பு. 2024 துணிச்சலாக எடப்பாடி அவர்கள் தலைமையிலே எங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது, யாரை சொல்ல. கூட்டணி தேமுதிகவும் புதிய தமிழகமும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுக பெரிய பெரிய கூட்டணி, அதே போல இன்னைக்கு பாரதிய ஜனதா அவங்களும் பல கட்சிகள் கூட்டணி. ஆனா துணிச்சலாக இன்றைக்கு தேர்தலை சந்தித்து 21% வாக்குகள் அதிமுக பெற்றிருக்கு. நம்ம பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில 25% மேல வாங்கியிருக்கு. ஆகவே இந்த கட்சி யாரும் குறைச்சி மதிப்பிட முடியாது. இந்த கட்சிக்கு ஒரு தொய்வு வந்தால் அதுக்கு மிகப்பெரிய வெற்றி வரும். இது சரித்திரம். இதுவரையிலும் சட்டமன்ற தேர்தல் என்று வரும் பொழுது யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக 26 அதிமுக ஆட்சி தான். 2019 இதே மாதிரி சூழ்நிலை தான் நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது இங்க 10 தொகுதியும் நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியும் இந்த கிணத்துகள் உட்பட எல்லாத்தையும் பின்தங்கி இதா இருந்தோம். எல்லா தொகுதியும் வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தோம் 2019 நாடாளுமன்ற தேர்தல். அதுக்கு பின்னால் 2 வருஷம் வந்து 2021 தேர்தலில் 10 மட்டுமல்ல அவனா சேர்த்து 11 தொகுதியும் வெற்றி பெற்றோம். திமுக ஒண்ணும் கூட ஜெயிக்கல. இதே தான் 2026 நடக்கும். இது மட்டுமல்ல, கண்டிப்பாக 200 தொகுதிக்கு மேல் வெற்றி பெறுவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக ஆட்சி யாருமே விரும்பல. இந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட திமுக யாரும் விரும்பி ஓட்டு போடல. 6% ஓட்டு குறைவு. 2021 சட்டமன்ற தேர்தலில் அவங்க வாங்கின ஓட்டு 19 21 எடுத்து பாருங்க. இதே கூட்டணி அப்படியே இருந்தாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா கமலஹாசன் அதுல போய் சேர்ந்துட்டு அப்படின்னு இதெல்லாம் சேர்ந்து கூட வாங்கின ஓட்டுல 6% குறைவா தான் வாங்கியிருக்காங்க. அதே போல 2019 பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், அப்போ நாடாளுமன்றத்துக்கு வேற மாதிரி போட்டாங்க. அப்ப கூட 9 சட்டமன்றம் நம்ம ஜெயிச்சோம். அதனாலதான் ஆட்சி தொடராட்சி வந்தது. எடப்பாடியார் கோயம்புத்தூர் சூலூர்ல 2 பெட்டி இருக்குது. அதே நாடாளுமன்ற தோபசம் கூட இருக்காரு. ஒரு பெட்டியில நாடாளுமன்றத்துக்கு போறாங்க, ஒரு பெட்டி சட்டமன்றத்துக்கு. கிட்டத்தட்ட 20,000க்கு மேல நாடாளுமன்றத்துக்கு வந்து திமுக அதிகம். அதே போல சட்டமன்றத்துக்கு 10,000 ஓட்டு நம்ம அதிகம். இதுதான் மக்கள். ஆகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியை இன்னைக்கு மக்கள் யாரும் விரும்பவில்லை. இந்த ஆட்சியில் ஒண்ணுமே நடக்கல. 3 வருஷத்துல எந்த திட்டமே தெரியல, சட்ட ஒழுங்கு சரியில்லை. எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறான், எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா ஆள் கடத்தல், யாரும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, செயினை பறிக்கிறாங்க. ஆகவே இன்னைக்கு சூழ்நிலை யாரும் காவல்துறையை, காவல்துறை நம்முடைய ஆட்சியில சிறப்பா பணியாற்றினா நம்ம எதுவும் தலையீடே இல்லை. இன்னைக்கு காவல்துறை செயல்பட விடுறது இல்லை. ஒரு நல்ல ஒரு போலீஸ்கார இடத்துக்கு வந்தா அந்த போலீஸ்கார செயல்படவே விடுறது இல்லை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு காவல்துறையும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறிட்டாங்க. ஆகவே கண்டிப்பாக சட்ட ஒழுங்கு காவல்துறை பொறுத்தளவுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்கள் வரிப்பணத்தை சம்பளம் வாங்குறோம். ஆகவே எங்க இருந்தாலும் நீங்க போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான், டிஎஸ்பி தான், எஸ்பி தான், இந்த மாற்று கருத்து இல்ல, ஏசி தான், கமிஷனர் தான். ஆகவே யாரும் உங்களை ஒண்ணும் பண்ண, அதிகாரிகள் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆகவே மக்களுக்காக மக்கள் வரிப்பண சம்பளம் வாங்கக்கூடிய நீங்கள் மக்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக பணியாற்ற வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு பாதுகாக்கணும். இன்னைக்கு மாணவர்கள், இளைஞர்கள் கெட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த மாதிரி சூழ்நிலை, எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறாங்க, மோசமான சூழ்நிலை, ஸ்கூல் வரையில் பரவிடுச்சு. கண்டிப்பாக அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு இந்த ஆட்சியில எந்த திட்டமே வரல. இந்த குறிச்சி பகுதிக்கு ஏதாவது ஒரு திட்டம் வந்திருக்குதா 3 வருஷத்துல? இந்த கோயம்புத்தூர் ஏதாவது திட்டம் வந்திருக்குதா? கிணத்துக்கடவு தொகுதிக்கு வந்திருக்குது, இதான் வந்திருக்குது, ஒண்ணுமே வரலையே தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே இல்லை. இது வரலும் கோவை மாவட்டத்துக்கு ஏதாவது ஒரு திட்டம் வந்திருக்குன்னு சொல்லுங்க. கோவை மாவட்டத்தை நான் அமைச்சரா இருந்தேன், ராமன் அமைச்சரா இருந்தாங்க, சண்முகன் எம்எல்ஏ இருந்தாங்க, நாங்களாம் இருந்தோம். கோவை மாவட்டத்தை மாத்தி அமைச்சோம், யாரும் மறுக்க முடியாது. 50 ஆண்டுகள்ல வளர்ச்சி கொடுத்திருக்கிறோம். இந்த ரோடே சொல்லும், பொள்ளாச்சி ரோடே ஒரு உதாரணம். பொள்ளாச்சி ரோடு அகலப்படுத்தப்பட்டு இன்னைக்கு பொள்ளாச்சி போற 20 நிமிஷத்துல போயிடலாம். இன்னைக்கு வாங்க பொள்ளாச்சி வந்திருக்காங்க, கிணத்துக்குள்ள வந்திருக்காங்கல்ல, 20 நிமிஷம் பொள்ளாச்சி. இதுக்கு மேலே 1.5 மணி நேரம், 1.25 மணி நேரம் ஆகும். இந்த ரோடு மட்டும், இந்த ரோட்ல கிட்டத்தட்ட 5 பாலங்கள் கட்டி ரோடு விரிவாக்கம் பண்ணும். கோயம்புத்தூருக்கு எல்லா சாலையிலும், திருச்சி ரோடா இருந்தாலும் சரி, Avinashi road, Mettupalayam road, Sathy road, Palakkad main road, Thondamuthur road, Siruvani road, Pollachi road, எல்லா சாலையிலும் போட்டு அகலப்படுத்தி போட்டு. இன்னைக்கு பாலங்கள் இருந்து ஆத்துப்பாலம் நம்ம பேரை எப்பவுமே சொல்லும், எடப்பாடியார் பேரை சொல்லும், அதிமுக பேரை சொல்லும். இன்னைக்கு ஆத்துப்பாலத்துல பாலத்துல போறவங்க போற நம்ம நினைக்காம போக முடியாது. அற்புதமான பாலம். அதை முடிக்கிறதுக்கு 3 வருஷம் ஆச்சு. நிதி ஒதுக்கி எல்லாமே நம்ம பண்ணிட்டோம். முடிக்கிறதுக்கு 3 வருஷம். அவிநாசி ரோட்ல 10 கிலோமீட்டருக்கு பாலம் இன்னும் முடிக்கல. திருச்சி ரோட்ல 2.5 கிலோமீட்டருக்கு பாலம் ரொம்ப லேட்டா முடிச்சாங்க. எல்லாம் நம்ம பேரை தான் சொல்லும். இதே போல மேட்டுப்பாளையம் சாலையில நீங்க ஊட்டி போறவங்க மேட்டுப்பாளையம் போறவங்க அழகா போயிருவாங்க. அங்கேயும் ஒரு நாலு பாலம் கட்டி அற்புதமான சாலை. இன்னைக்கு மேட்டுப்பாளையம் போனவங்களுக்கு இப்ப தெரியும் எவ்வளவு டிராபிக் இருக்கும். இன்னும் அவிநாசி ரோட்ல இன்னும் டிராபிக் இருக்குது. இந்த பாலம் முடிஞ்சா அங்கேயும் டிராபிக் இருக்காது. ஆகவே பொதுமக்களுக்காக கோவை மாவட்டத்தை மாத்தி அமைச்சிருக்கோம். அது மட்டுமல்ல, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல குளங்கள் எல்லாம் பாருங்க. குறிச்சி குளம் லிஸ்ட்லயே இல்லை. நான் தான் அதுக்கு அமைச்சரா இருந்தேன். ராமனுக்கு தெரியும், சண்முகனுக்கு தெரியும். குறிச்சி குளத்துல 9வது குளம் லிஸ்ட்ல சேர்த்தி குறிச்சி குளம் நம்ம ஏரியாவில் இருக்கிற குளம், இதை மேம்படுத்த குறிச்சி குளம் எப்படி பண்ணிருக்க, அற்புதமா பண்ணிருக்கிறோம்.
ஆகவே ஒவ்வொரு திட்டமா சொல்லிட்டே போல. என்ன அத்திக்கடவு அணை திட்டம் 70 ஆண்டு கால பிரச்சனை, செய்யவே முடியாதுன்னு இருந்தாங்க. அது எடப்பாடியார் சொல்லி எடப்பாடியார் வந்து அடிக்கல் நாட்டி செஞ்சு கொடுத்து நிதி ஒதுக்கி எனக்கு தண்ணி குளங்களுக்கு வருது. ஏர்போர்ட் விரிவாக்கம் 20 ஆண்டுகால போராட்டம் இருந்தாங்க. அதுக்கும் சீஃப் செக்ரட்டரி கூட்டு வந்து இங்கேயே மீட்டிங் போட்டு எடப்பாடியார் சொல்லி நீங்க அதுவும் முடிவு வந்து 500 ஏக்கர் நிலம் எடுத்து கொடுத்தாச்சு. இன்னும் பண்றாங்க, இன்னும் முடிக்கல. வேகமா முடிச்சிருந்தா நிறைய IT company வந்திருக்கும், நம்முடைய இளைஞருக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கும். இதெல்லாம் நடக்கு. IT company வரும், வேலை வாய்ப்பு வரும். எப்ப வரும்? 2020 எடப்பாடி முதலமைச்சர் வந்தா விடுபட்ட திட்டங்கள் செய்வோம், அப்ப இதெல்லாம் கொண்டு வருவோம். இவங்க ஒன்றும் செய்ய போறது இல்லை. மெட்ரோ ரயிலும் எடப்பாடியார் கோயம்புத்தூர்ல அறிவிச்சார், கோயம்புத்தூருக்கு. அதுவும் இவங்களும் தொடர்ந்து அறிவிக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லை. இந்த 3 வருஷத்துல ஏதாவது பண்ணாங்களா சொல்லுங்க. இன்னும் அரசு மருத்துவமனை GH போய் பாருங்க. நான் அமைச்சரா இருக்கும்போது எல்லாம் தெரியும். இருதய அறுவை சிகிச்சை இங்கேயே பண்றோம், இங்கேயே பண்றோம், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி. அதே ஒரு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை இங்கே பண்றோம். கேன்சருக்கு மட்டும் 25 கோடிக்கு மிஷின் வாங்கி கொடுத்தோம். GH எப்படி இருக்கு? அற்புதமா கட்டுறாங்க, எப்படி இருக்கு? ஆனா கிளீன் பண்றது இல்ல, பராமரிக்கிறது இல்ல. இந்த ஆட்சி வந்த பின்னால் நம்ம இருக்கும்போது எப்படி வச்சிருந்தோம்? இந்த அறுவை சிகிச்சைகள் சென்னை போயிட்டு இருந்தாங்க, எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். இங்க ஒரு ஹாஸ்பிட்டல் பண்ணி கொடுத்தோம் சுந்தராபுரத்துல. இங்க பூரா கூட்டு குடிநீர் திட்டம், 3ஆம் கூட்டு குடிநீர் திட்டம், அதுக்கு நான் அமைச்சரா இருந்தேன். அந்த திட்டம் நிதி ஒதுக்கி எல்லாம் பண்ணியாச்சு. இப்பதான் முடிக்குதுங்கிறாங்க. இன்னும் தண்ணி கட்ட வந்து தெரியல. வந்து 50 வருஷம் தண்ணி பிரச்சனையே கிடையாது, இருக்காது. ஆகவே கோவை மாவட்டத்தை பார்த்து பார்த்து செஞ்சோம். இன்னும் கலெக்டர் பில்டிங் கட்டி கொடுத்தோம், எஸ்பிஎஸ் பில்டிங் கட்டி கொடுத்தோம், மாநகராட்சி பில்டிங், சொல்லிட்டே போலாம். எல்லா திட்டம் நாங்க செஞ்சிருக்கிறோம். கோவை மாவட்டத்தை மாத்தி அமைச்சிருக்கோம். இன்னும் உங்களுக்கு தெரியும், 6 புதிய கல்லூரி கொண்டு வந்தோம். 2000 ரூபாய் ஃபீஸ்ல படிக்கிறாங்க. 2000 ரூபாய் ஃபீஸ். பிரைவேட் காலேஜ் போனா 30,000 ரூபாய் ஃபீஸ், 2000 ரூபாய் ஃபீஸ் படிக்கிறாங்க. அதே போல 6 தாலுகா இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதுக்கரை தாலுகா, கிணத்துக்கடவு தாலுகா, தொண்டாமுத்தூர் தாலுகா, அன்னூர் தாலுகா, அதே போல பாத்தீங்கன்னா நம்ம ஆனைமலை தாலுகா, எல்லாம் பாத்தீங்கன்னா கொண்டு இவ்வளவு நான் சொல்றேன். திமுக வந்து மேடை போட்டு நாங்க ஒரு திட்டம் கொண்டு வந்து சொல்லுவாங்க. நாங்க 1000 ரூபா கொடுத்தோம் மகளிருக்கு, இதை சொல்லுவாங்க 1000 ரூபா கொடுத்தோம். எப்படி கொடுத்தீங்க 1000 ரூபா? தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டீங்க, முதியோர் உதவியை கொடுக்கறத பாதி குறைச்சிட்டீங்க, அதே போல லேப்டாப்பை முடக்கிட்டீங்க, அம்மா இருக்கிற மாதிரி நிறுத்திட்டீங்க. இதெல்லாம் திட்டத்தை நிறுத்திட்டு அது பாதி பேத்துக்கு கொடுத்தீங்க. எப்ப கொடுத்தீங்க? 2 வருஷம் கழிச்சு கொடுத்தீங்க. எடப்பாடியார் ராமனுக்கு தெரியும், எடப்பா சட்டமன்றத்தில் எவ்வளவு போராட்டம் பண்ணி கேட்டு போராடி கொடுத்தீங்க, பாதி பேத்துக்கு கொடுத்தீங்க. எங்க இருந்து கொடுத்தீங்க? இந்த திட்டங்கள் நிறுத்தி கொடுத்தீங்க. அதுவும் பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் திமுக ஓட்டு போடல அப்படின்னா 1000 ரூபா வராது, திமுக பிரச்சாரம் பண்றது இப்படி வராது. வீட்டுல இருந்து கொடுக்குறீங்களா? திமுக வீட்டுல இருந்தா கொடுக்குறான்.
எங்க இருந்து கொடுக்குறான் திமுக? அரசு பணம், உங்க பணம். சொத்து வரி எவ்வளவு கட்டுறீங்க? கரண்ட் சார்ஜ் எவ்வளவு கட்டுறீங்க? டாஸ்மார்க் விலை அதிகமாயிட்டே போறான். இன்னைக்கு என்னாச்சு? எல்லாம் வர பணம் போதும், அந்த பணத்தை கொடுக்குறாங்க உங்களுக்கு. உங்க பணம். எந்த கொம்பனும் 1000 ரூபாய் நிறுத்த முடியாது. நிறுத்த நாங்க பாத்துக்கிறோம். யார் நிறுத்த முடியல, ஏமாத்துற வேலை. இன்னைக்கு ஓட்டு போடலன்னு நிறுத்த முடியுமா? இன்னைக்கு அம்மா என்ன எல்லாம் கொடுத்தாங்கல்ல, மிக்சி ஃபேன் கிரைண்டர் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, தாலிக்கு தான் கொடுத்தாங்க. அண்ணாதிமுக ஓட்டு போல வீடு வீடா போய் திருப்பி எடுத்துட்டு வர முடியுமா? அது மாதிரி 1000 ரூபாய் கொடுத்தா கொடுத்ததை நிறுத்த முடியாது. 1000 ரூபாய் நீ முழுமையா கொடு, எல்லாத்துக்கும் பாய் தான் கொடுத்துருக்க. அதான் தாமன் அழகா சொன்னார், எடப்பாடி எப்படி பொங்கலுக்கு 2000 ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுத்தாருல்ல, அத்தனை பேருக்கு கொடுத்தாருல்ல, அந்த மாதிரி எடப்பாடி 2026 வருவார், எல்லாத்துக்கும் கிடைக்கும், எல்லா குடும்பத்திலையும். ஆகவே அத்தனை திட்டங்கள் நம்ம தான் கொடுக்குறோம். திமுக அப்படி. அதே போல இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் லேப்டாப் நிறுத்திட்டு இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இன்னைக்கு அது எத்தனை பேருக்கு? வெறும் 7 லட்சம் பேர். ஆகவே இப்படி கணக்கு போட்டு அவங்க வந்து வேற மாதிரி சிந்திக்கிறாங்க, மக்கள் வேற மாதிரி சிந்திக்கிறாங்க. இன்னைக்கு ஏதாவது யாரோ ஒருத்தர் நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு ஏழைகள் நல்லா இருக்காங்களா? நடுத்தரவர்கள் நல்லா இருக்காங்களா? தொழிலாளர் நல்லா இருக்காங்களா? தொழில் முதலீட்டாளர் நல்லா இருக்காங்களா? அட எப்பவுமே திமுக ஓட்டு போடுங்க, அரசு ஊழியராக நல்லா இருக்காங்களா? இப்போ யாருமே திமுக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சி ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து 4.5 ஆண்டுகள் அற்புதமான ஆட்சி தந்த அந்த எடப்பாடியார் முதலமைச்சர் வரணும்னு நினைக்கிறாங்க. எடப்பாடியார் ஆட்சி 4.5 வருஷத்துல எத்தனை திட்டங்கள்! இங்க கோவை மாவட்டத்துக்கு 50 ஆண்டுகள் வளர்ச்சியை கேட்ட திட்டங்களை கேட்ட நிதியை ஒதுக்கி தந்தவர் எடப்பாடியார். நான் கேட்டது பூரா பண்ணி கொடுத்தார் கோவை மாவட்டத்துக்கு. அப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. எடப்பாடி முதலமைச்சர் கேட்டது பூரா அள்ளி கொடுத்தார். இத்தனை பாலங்கள் வந்திருக்குது, இத்தனை கூட்டு குடிநீர் திட்டம் வந்திருக்குது, இத்தனை கட்டடங்கள் வந்திருக்கு, இத்தனை சாலைகள் வந்திருக்குதுன்னா எடப்பாடி இருக்காரு. அது மட்டும் இல்லை, 7.5% இடஒதுக்கீடு நீட் நீட் ஏமாத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அற்புதமாக இன்னைக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3445 மாணவர்கள் இன்னைக்கு MBBS BDS படிக்கிறாங்கன்னா எடப்பாடி காரணம். ஆகவே சிந்தித்து பாருங்க, அதிமுக ஆட்சியில மக்கள் நலமா இருந்தாங்க, திட்டங்கள் வந்தது, திட்டங்கள் மக்களை போய் சேர்ந்தது. இன்னைக்கு எதுவுமே நடக்கிறது இல்லை. இன்னைக்கு ஒவ்வொரு கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க சொல்லுங்க? அதிமுக ஆட்சியில் எப்படி சொத்து வரி 10 வருஷமா அதிமுக ஆட்சியில் உயர்த்தவே இல்லை. ஆகவே இன்னைக்கு எந்த திட்டங்களும் வரல, மக்கள் சுமைதான், குப்பைக்கு வரி போட்டாங்க. ஆகவே இன்னைக்கு திமுக ஒன்றும் பண்ணல. அதே போல இன்னைக்கு மத்திய இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு எதுவுமே பண்ணல. ஆகவே சிந்தித்து பார்க்க வேணும். அதிமுக அத்தனை திட்டங்கள் கொடுத்தது. ஆகவே நீங்கள் எல்லாம் சட்டமன்ற தேர்தல் வருது, கண்டிப்பா மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக கண்டிப்பாக அதிமுக ஆட்சி எடப்பாடி முதலமைச்சர் வந்தால் மீண்டும் இந்த 3 வருஷத்துல நம்ம கோயம்புத்தூர் ஒதுக்கி வச்சிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு அந்த திட்டங்கள் தரல. மீண்டும் திட்டங்கள் வர வேண்டும் என்றால் அதிமுக ஆட்சி வர வேண்டும். விடுபட்ட திட்டங்களை கண்டிப்பாக மீண்டும் செய்வோம், எந்த மாற்று கருத்து இல்ல. கண்டிப்பாக 2026 அதிமுக ஆட்சி கோவை மாவட்டத்தை புறக்கணித்த திமுகவை புறக்கணித்து மீண்டும் விடுபட்ட திட்டங்களை கொண்டு வருவோம் என்று சொல்லி இந்த அற்புதமான கூட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நம்முடைய பகுதி கழகத்துக்கும் தொகுதி கழகத்துக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.